ஒரு மாற்றத்தை நீங்க வரணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது யாராலும் மாத்த முடியாது. நேத்து பார்த்திருப்பீங்க, நேபாளில பார்த்திருப்பீங்க, நேத்து முந்தின நேபாளில நடந்ததெல்லாம் பாத்தீங்க, அதுக்கு முன்ன பங்களாதேஷ்ல நடந்து பாத்தீங்க.
Taste Daily. Taste the Daily.
அதனால்தான் சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை இளைஞர்களும் எங்களுக்கு மாற்றம் வேண்டும். இந்த ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, கஞ்சா ஆட்சி. ஏய் தம்பிங்களா, இன்னும் ஒரு ஒரு ஒன் ரெண்டு மாசத்துல வந்து சிறை நிரப்பும் போராட்டம் தயாராக. நான் தேதி நான் சொல்றேன் நானு. அது வந்து அமைதியான முறையில எந்த பிரச்சனையும் இல்லாம அற வழியில நம்ம எல்லாரும் போய் சிறையை நிரப்பணும். எதுக்கு? நம்ம பதினஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடுக்காக. அதனால அதை நான் தேதி மட்டும் சொல்றேன், எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியான முறையில அஞ்சு லட்சம் பேர் நம்ம எல்லாம் சிறை நிறந்து நிரப்பு போராட்டம். இது வந்து ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலும் நடக்க போகுது. அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதிலே ஏற்றி நீங்கள் எல்லாம் எல்லாம் போய் இந்த இந்த செய்திகள்லாம் உள்வாங்கி இதையெல்லாம் மற்றவர்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. சொல்லி ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் கொண்டு வருவோம். இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை நீங்க வரணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது யாராலும் மாற்ற முடியாது. நேத்து பார்த்திருப்பீங்க, நேபாளில பார்த்திருப்பீங்க, நேத்து முந்தின நேபாளில நடந்ததெல்லாம் பார்த்தீங்க, அதுக்கு முன்பு பங்களாதேஷ்ல நடந்தது பார்த்தீங்க, அதுக்கு முன்பு ஸ்ரீலங்கால நடந்தது பார்த்தீங்க. யாரு? இளைஞர்கள். யார் பண்ணாங்க அந்த மாற்றத்தை? இளைஞர்கள். உங்களை போன்ற இளைஞர்கள் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அது கொண்டு வந்த வழி வேறு, ஆனால் அந்த மாற்றம் நடந்தது காரணம் உங்களை போன்ற இளைஞர்கள். ஆனால் தான் சொல்ற, தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை இளைஞர்களும் எங்களுக்கு மாற்றம் வேண்டும். இந்த ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, கஞ்சா ஆட்சி, சாராய ஆட்சி எங்களுக்கு வேண்டாம், திமுக ஆட்சி எங்களுக்கு வேண்டாம் என்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் முடிவை எடுத்து விட்டார்கள், முடிவெடுத்து விட்டார்கள். அதனால்தான் நான் சொல்றேன், வருகின்ற காலம் முக்கியமான காலம். அடுத்த ஆறு மாதம் வேகமாக பணியாற்றி ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம், தமிழ்நாட்டு விவசாயத்தை காப்பாற்றுவோம். குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள நம்ம முந்திரி விவசாயிகள், கொய்யா விவசாயிகள், பலா விவசாயிகள், அது போல நெல் விவசாயிகள், கரும்பு அத்துணையுமே விளைச்சல், வாழை அத்துணை விளைச்சலும் இந்த மாவட்டத்தில் அவ்வளோ இருக்கு. அத்தனை விவசாயிகளையும் நம்ம காப்பாற்றுவோம். அதை அதற்கு இங்கே ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும். இந்த கடலூர் மாவட்டத்தில் அத்துணை தொகுதியிலும் திமுக தோல்வி அடைய வேண்டும். அதை நீங்கள் எல்லாம் உறுதி செய்ய வேண்டும். நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், ஒன்றிணைவோம், தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம், திமுகவை அகற்றுவோம், திமுக ஆட்சியை அகற்றி நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.
நன்றி அண்ணா.
Taste Daily. Taste the Daily.